Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய பூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பங்குனி ஒம்பது இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய தெரியும் எல்லாருக்கும் பிரதோஷம்னா என்ன, பிற தோஷங்களை எல்லாம் விளக்கக்கூடியது பிரதோஷம். அது ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும், நம்ம ஏதாவது ஒரு தோஷங்கள் செய்திருந்தாலும் அவற்றையெல்லாம் இருந்து விடுதலை பெறக்கூடியது இந்த பிரதோஷம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, வியாழக்கிழமை குருவுக்கு உரிய கிழமையில் வருகிறது. துவாதசியும் திரையோதசியும் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம். அதாவது அந்த திதி வரும் பாருங்க, அப்போ திரையோதசி அன்னைக்கு வந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம், அன்னைக்கு தான் வரும் உங்களுக்கு பிரதோஷம். ஆனால் துவாதசியும் திரையோதசியும் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம் பூரண பிரதோஷம்னு பேரு. சுயம்பு லிங்கமாக எங்கெங்கெல்லாம் கோயில் கொண்டு இருக்கிறாரோ அந்த சுயம்பு லிங்கத்தை நீங்க வழிபாடு செய்தீர்கள் என்றால் இருமடங்கு பலன். பிரதோஷத்தன்னைக்கு ஒரு பலன் வரும் பாருங்களா, அதை விட இருமடங்கு பலன்கள் வரக்கூடிய பிரதோஷம் இந்த பிரதோஷம் பூரண பிரதோஷம். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம், ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். பெருமாளையே தாங்கக்கூடியவர் இந்த ஆதிசேஷன். ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்கார் இல்லையா, அவர் ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அதுல வரக்கூடிய இந்த பிரதோஷமானது ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கு, உங்களுக்கு சர்பதோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அவர்களுக்கு எல்லாம் அன்று இந்த பாம்பையே தன்னுடைய அணிகலனாக அணிந்து கொண்டு இருக்கக்கூடியவனை சென்று வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அந்த தோஷங்கள் எல்லாம் விலகக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? சரி, பிரதோஷம் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? காலையில் கிளம்பி எல்லா நித்திய கடன்களெல்லாம் செய்துவிட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றி வைக்கும் பொழுது எப்பயுமே நீங்கள் ஒரு காமாட்சி விளக்கு எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கிங்க. இதை மாதிரி ஒரு பிரதோஷம், ஒரு ஏகாதசி இதெல்லாம் வரும்பொழுது அப்போ நீங்கள் அந்த பிரதோஷம் அன்னைக்கு இப்போ நீங்கள் ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கிங்க. அப்போ சிவனை நினைத்து கொண்டு அந்த அகல் விளக்கை கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி ஏற்றி வழிபாடு செய்யணும். அதை ஒரு தட்டில் வச்சுக்கிங்க. தட்டில் அந்த அகல் விளக்கை வச்சு யாருக்கெல்லாம் இலுப்ப எண்ணெய் கிடச்சிதுன்னா ரொம்ப விசேஷம். சிவனுக்கு உரிய எண்ணெய் இலுப்ப எண்ணெய், இல்லையா நல்லெண்ணெய், இல்லையா நெய், இது மூணில் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றி ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. சரியா? அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இல்லக விளக்கது இருள் கெடுப்பது அப்படின்னு அந்த விளக்கை ஏற்றும் பொழுது இருக்கக்கூடிய அந்த பாடலை ஏற்றலாம், இல்லையா சொல்லி ஏற்றலாம். இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு விளக்கேற்றுங்க. ஏன்னா அந்த தீபத்தில் வந்து தீபமாக இருக்கக்கூடியவன், பஞ்சபூதத்தில் நெருப்பாக இருக்கக்கூடியவன் அந்த தீபத்தில் வந்து ஆகாவனம் பண்ணி வந்து உக்காந்துருவார் சிவபெருமான். நமக்கு அந்த உள்ளன்போடு நம்ம வழிபாடு செய்யணும், அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. பாக்கியெல்லாம் சிவனை பார்த்துக்குவார். சரிங்களா? அன்று முழுவதும் யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்க உபவாசம் இருங்க. உடம்பு சரியில்லை, சுகர் இருக்குது, இல்லை நான் மாதவிடாய் இருக்கிறேன், ஒன்றும் கவலை இல்லைங்க. மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும்.
இருதய ஈஸ்வரராக வந்து உக்காந்தவன் தானே சிவன். அவர் எங்கே போயிட போறாரு? நமக்கு எங்கும் நிறைந்து இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வேண்டும் பொழுது நம்ம உள்ளத்தில் வந்து இருக்க மாட்டாரா? கண்டிப்பாக வந்து இருப்பார். அதனால் நீங்கள் ம மனசுக்குள்ளேயே அவர்கள்லாம் வழிபாடு செஞ்சுக்கலாம். முடிஞ்சவங்க விரதம் இருங்க. அன்று மாலை சென்று பூஜை ரூமில் இதே அகல் விளக்கை ஏற்றி வைத்து விட்டு நேராக போய் பிள்ளையாருக்கு ஒரு விளக்கு, முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கு, சிவனுக்கு, நந்தியன் பெருமாளுக்கு, அம்பாளுக்கு அஞ்சு விளக்கு ஏற்றணும். அஞ்சு விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யணும். சிவனுக்கு வில்வ இலை, சரிங்களா? நந்தியன் பெருமாளுக்கு அருகம்புல், அம்பாளுக்கு செவ்வரளி பூவை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல், முருகப்பெருமானுக்கு செவ்வரளி வழிபாடு செய்யணும். எப்போ பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போனாலும் இந்த தீபத்தை ஏற்றணுங்க. நீங்கள் மற்ற, அதாவது இது வந்து ஜென்ரல்னு ஒன்று இருக்கும் பாருங்க. எப்படி நம்ம சாதம் சாம்பார் ரசம்னு நம்ம அந்த வருஷ பிரகாரம் சாப்பிட்றோம் இல்லையா, அதை மாதிரி முதல்ல விநாயகருக்கு, முருகப்பெருமானுக்கு, நந்தியன் பெருமாளுக்கு, அப்புறம் தான் சிவனுக்கு, அம்பாளுக்கு. இந்த தீபத்தை இது வந்து அப்படியே சென்ட்ரலாக ஸ்டெடியாக இருக்கக்கூடியது. இதுவும் ஆகம முறைப்படி செய்யக்கூடியது, சரிங்களா? சரி, இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும் எப்போ பிரதோஷத்துக்கு போனாலும். அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டுதலாக நான் இருபத்தி நாலு விளக்கு ஏற்றுறேன், ஐம்பத்தி நாலு, உங்கள் வேண்டுதல் விளக்கு தனி, அந்த விளக்குக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது முப்பது முக்கோடி தேவர்களும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும் பொழுது கண்டிப்பாக அங்கே வந்து நிற்பாங்க. ஏன் தெரியுமா? ஏகாதேசி அன்னைக்கு இவங்க எல்லாரும் வந்து ஆலகால விஷத்தை சிவபெருமான் சா சாப்பிட்டுட்டாரு. அதுக்கு அடுத்த திதி துவாதசி திதி வரும். அன்னைக்கு அவர் மயக்கடிச்சு உளுந்து அதுக்கப்புறம் கிளம்பி திரையோதசி அன்னைக்கு அவர் இந்த நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையே அவர் நடனம் ஆடினார். ஸோ இதுதான் பிரதோஷத்தோடைய தத்துவம், ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? சரி, அப்போ எல்லா தேவர்களும் வந்து ஐயோ ஆலகால விஷத்தை முழுங்கிட்டாரே, இவர் என்ன பண்ண நமக்கு அப்படின்னு உலக உயிர்களுக்கு எல்லாம் இந்த ஆலகால விஷம் எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு சிவன் தன்னையே அவர் அழிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தார். அம்பிகை கழுத்தை பிடிச்சி திருநீலகண்டராக மாறினார். அதனால அன்று முழுவதும் ஓ நமச்சிவாயான்னு நம்ம சொல்றதுக்கு ஈக்குவலா ஓம் திருநீலகண்டா போற்றி அப்படின்னு சொன்னா, நீங்க சிவனுடைய ஆயிரத்தி எட்டு திருநாமங்கள் சொன்னா என்ன பலன் கிட்டுமோ அது கிட்டுமா. அப்போ பார்த்துக்குங்க, சரியா? அப்போ ஓம் திருநீலகண்டா போற்றி, ஓம் திருநீலகண்டா போற்றி அப்படின்னு அன்னைக்கு முழுவதும் சொல்லி ஒரு வேண்டுதலை நீங்கள் வைங்க. சரி, இதை வச்சுட்டு சிவபெருமானுடைய அபிஷேகத்தை கண்ணால் கண்டுட்டு அபிஷேக பிரியர் சிவனுக்கு என்னென்னலாம் அபிஷேகம் செஞ்சால் என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பாக்ஸில் வரும், வீடியோவில் வராது. நல்லா கேட்டுக்குங்க. வீடியோவில் என்ன வரும்? பிரதோஷம்னா என்ன என்ன அப்படின்னு அந்த ஃபோட்டோ அது மட்டும் வரும். ஆனால் இந்த என்னென்ன அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன் கிட்டும் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணலை. கமெண்ட்ஸ் பாக்ஸில் வாங்க, அதுக்குள்ளே இருக்கும். அதை அப்படியே ஊற்றி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை செஞ்சுக்கிங்க. சரிங்களா? சரி, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, சோமச அதாவது எல்லாத்தையும் பண்ணிட்டு ரிஷபாரூடத்தில் உட்கார வச்சு சிவபெருமானை மூன்று முறை வலம் வருவாங்க. அப்படி மூன்று முறை வலம் வரும் பொழுது நீங்கள் வலம் பெற்று அவர் கீழே இறக்கி வச்சதுக்கப்புறம் சோமசூட்ச பிரதோஷனம் பிரதட்சணை அதை செஞ்சுட்டு அது எப்படி செய்யணுங்கிறதையும் நான் சொல்லிவிட்டு இது இந்த ஃபோட்டோலையும் வரும். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நாங்கள் கொடுத்துருவோம் வீடியோவில், நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? சரி, அந்த பிரதட்சணை பண்ணிவிட்டு ரிஷபாரூடத்தில் வந்து இறங்கி சிவபெருமானை வச்சுருக்காங்களே அங்கே ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கொடிமரத்துக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வந்துடலாம். கொடிமரம் இல்லையா கவலைப்படாதீங்க. ரிஷபாரூடத்துலேயும் சிவனுக்கு முன்னாடி அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. இந்த சிவனை மட்டும் அன்னைக்கு தயவு செஞ்சு சுத்தாதீங்க, அம்பிகையோடு சுத்தணும். அவரே குடும்ப சமீதராக சோமச கந்தராக ரிஷபாரூடத்தில் ஏறி உக்காடுறாரு. அப்படி அவர் உட்காரும் பொழுது நீங்கள் போய் தனியாக சிவனை மட்டும் கும்பிட்டுட்டு வராதீங்க, அது அந்த தவறை செய்யாதீங்க. சோமச சூற்ற பிரதட்சணை தெரிஞ்சால் செய்யுங்க, இல்லையா விட்டுடுங்க. இந்த சிவனை சுற்றிட்டு உள்ளாரையே வர்றாங்க இல்லையா ரிஷபாரூடத்தில், அது மாதிரி மூணு முறை சுற்றி வரும்பொழுது அதோடு வந்தீங்கனாலே பலன் கிட்டும். என்னன்னா இப்போ பிரதோஷத்தன்னைக்கு ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது மன தூய்மை இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, உலக உயிர்களுக்காக திருநீலகண்டனாக நின்ன இந்த திருநீலகண்டன் எனக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு உங்களுடைய உண்மையான கோரிக்கையை வைங்க. அடுத்தவங்களை கெடுக்கணும், அடுத்தவங்களை பற்றி இது பண்ண அந்த கோரிக்கைகளை வைக்காமல் அன்று முழுவதும் அடுத்தவங்களை பற்றி சிந்தனை இல்லாமல் நான் என் புள்ள நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அதுக்கு ஒரு வழியை காட்டு, இந்த ஜென்மாவில் நான் பிறந்திருக்கக்கூடிய கர்மாவை கழிப்பதற்கு எனக்கு துணை புரிந்து எனக்கு அருள் பாலிப்பாயா அப்படின்னு வேண்டிக்கிட்டு போகணுங்க. இதை ரெண்டு செய்யணும். ஏன்னா உண்மையான பக்தியோடு நீங்கள் நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சி நமக்கு சிவபெருமான் இருந்து அருள் பாலிப்பார் என்பது அவருடைய அறுபத்தி மூணு திருவிளையாடல்கள்லையும் நமக்கு தெரிஞ்சிருக்குது இல்லையா? மதுரையின் பதியில் நின்று அவர் திருநீ அவர் இந்த திருவிளையாடலை எல்லாம் புரியும் பொழுதே அந்த பக்தியினுடைய உண்மையை இந்த உலகுக்கு காட்டுவதெல்லாம் எப்படின்னு அவர் கொஞ்சம் வகை வகையாக நமக்கு காட்டிட்டு போயிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம காளகஸ்தியில் ஒரு வேடனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவருக்கு அவர் மோட்சம் கொடுத்துருக்காரு. சரிங்களா? கண்ணப்ப நாயனாருக்கு. இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி பக்தியோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒவ்வொரு பிரதோஷங்கள் வரும் பொழுது அதுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். சரி, பிரதோஷ வழிபாடு செய்து அதில் மகாவிஷ்ணு இந்த சிவனுக்கு பின்னாடி லிங்கோத்பர் இருப்பார், ஒரு பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார். சில கோயிலில் மகாவிஷ்ணு இருப்பாங்க, சின்ன கோயிலில் இல்லை மகாவிஷ்ணு தனியாக இருக்கார், எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க கண்டிப்பாக சிவன் கோயிலில். அந்த பின்னாடி அந்த சிவனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த செவற்றில் இருப்பார். அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அப்போ வைஷ்ணவாக்கள் எல்லோருக்கும் உள்ள பெருமாளை நம்ம வழிபாடு செய்யணும். சரிங்களா? அப்படி கண்டிப்பாக பெருமாளை வழிபாடு செய்யணும். குடுப்பனை இருக்கிறவங்க, ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கண் நீங்கள் அன்றைக்கி போய் ஸ்ரீரங்க பெருமாளை கோபுரத்தை சுவா நீங்கள் வணங்குனீங்கன்னா கூட போதும். கூட்டம் அதிகமாக இருக்குது, உள்ளார போக முடியாத, பிரதோஷத்தை முடிச்சுட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா. சரிங்களா? ஏன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த பிரதோஷம் அன்று வழிபாடு செய்தீர்கள்னா உங்களுக்கு கேட்டதை கேட்டபடி கொடுப்பார். ஏன் அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம் இந்த மூணு நாலு பாதத்தில் சந்திர பகவான் நின்னுது அப்படின்னா சர்ப்ப திரேகானத்துக்குள் உங்களுடைய நட்சத்திரம் நிற்கிதுன்னு அர்த்தம். உங்கள் சந்திரன் நிற்கிறாருன்னு அர்த்தம். அதனால் அப்போ இந்த தசா புத்தி அந்தரம் வரும் பொழுது நிறைய மனக்கவலையை கொடுப்பார். அப்பா எனக்கு மனக்கவலை இல்லாமல் நீயே என் மனசுக்குள்ளே இருந்து என்னை வழி நடத்துன்னு வேண்டிக்கிங்க. அடுத்தது வியாழக்கிழமை வருவதனால தனுசு ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி. அவருக்கு உரிய கிழமையில் வரும்பொழுது நீங்கள் வேண்டி வழிபாடு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர் குடும்ப சனிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. யார்? மீன ராசிக்காரவங்க. இப்போ தான் பெரிய அவஸ்தையிலேருந்து த தனுசு ராசிக்காரங்க விடுபட்டிருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிட்டுங்க. அடுத்தது இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்கீங்களா, ஜென்ம சனியில் இருக்கிறீங்க. அதுவும் இல்லாமல் சனி செவ்வாய் சுக்கிரன் மூணு சேர்ந்து உங்களுடைய கும்பராசியில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அவர்கள் வழிபாடு செய்யும் பொழுது சிவன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டக்கூடியதாக இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா ஏழாம் பார்வையாக சிம்ம வீட்டை அங்கே உட்காந்துட்டு பார்ப்பாங்க. அப்போ ஏழாம் வீடுங்கிறது சூரியனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். சனி பகவான் சிவபெருமானுடைய வழிபாடு செய்து அவன் சனீஸ்வரன் பட்டம் பெற்றவர். சுக்கிரனும் செவ்வாயுமாக இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேருமே. இந்த நவகிரகங்கள் எல்லாமே அங்கு சிவபெருமானை வழிபாடு செய்கின்றன. ஏன்னா முப்பது முக்கோடி தேவர்கள் வரப்ப இவங்க மட்டும் நான் தனியாக நிற்க போகிறேன்னு நிற்க போகிறது இல்லை. அதனால் இந்த கும்பராசிக்கு இந்த மூணு கிரகங்கள் சேர்ந்து நிற்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. அதனால் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள் நிறைய பிரச்சனை வருங்க. சூரிய சனி சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் மூணும் சேர்ந்து ஒன்றா நின்றுதுன்னா நல்லா செஞ்சு வச்சு செய்யும். ஏன் அப்படின்னா பெண்ணுக்கு ஆண் கிரகம் செவ்வாய், ஆணுக்கு மனைவி கிரகம் சுக்கிரன் சேர்ந்து சனியோட நின்றுடுச்சு, போதுமா? அதனால் கண்டிப்பாக கும்பராசிக்கு சிம்மராசிக்கு பாடா படுத்தி எடுக்கும். அவர்கள் போய் அன்று வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் வேற எந்த கோயிலுக்கும் போக வேண்டாங்க. உண்மையான பக்தியோடு இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் போய் செஞ்சு வழிபாடு செய்யுங்க, அது போதுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனும் ராகும் இணைஞ்சு நிற்கிறாங்க, கண்டிப்பாக போகணும். இந்த ராசிக்காரர்கள் முக்கியமாக போகணுங்கிறதுக்காக தான் இதை நான் கொடுக்குறேன். மற்ற பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் சென்று ஈசனை வழிபட்டு ஈசனுடைய அருளை பெற்று ஓம் நமச்சிவாயா, ஓம் திருநீலகண்டா போற்றி அப்படின்னு சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஈசன் அருள் கிட்டும். எந்த தோஷமும் உங்களை கிட் கிட்ட கூட வருவதற்கு பயப்படும். சரிங்களா? அடுத்த பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.